தமிழக மக்களுக்கு வணக்கம். அப்பா, அதாவது எதை கேட்டாலும் சரி, உங்க ஒப்பன் வீட்டு சொத்தா, உங்க ஒப்பன் வீட்டு சொத்தா, உங்க ஒப்பன் வீட்டு சொத்தான்னு ஒருத்தர் வாய்க்கிழியே பேசிட்டு சுத்திட்டு இருப்பார்ல நம்ம திராவிட மாடல் இளவரசர். இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன், தமிழ்நாடே இவங்க அப்பா வீட்டு சொத்து அப்படின்னு உங்களுக்கு எண்ணம். கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துக்கு என்ன பேர் வைக்கிறீங்க? கலைஞர் பேருந்து நிலையம். சரிப்பா, அதை கூட விட்டுட்டு போங்க. அரசாங்க நிதியில தான் கட்டுறாங்க, அதை கூட விட்டுட்டு போக முடியாது. ஆனால் ஆட்சியாளர்கள் அவங்கவுங்க யார் வந்தாலும் அவங்க பேரை தான் சூட்டிப்பாங்க, அதில் ஒன்றும் பேசுறதுக்கு இல்லை. இப்போ jallikattu போட்டிகளை கண்டு ரசிக்கிறதுக்காக அரங்கம் அமைச்சிருக்காங்க. அதுக்கு என்ன பேரு? கலைஞர் ஏறுதழுவுதல் அரங்கம். கலைஞர் எங்கேயா போய் ஏறுனாரு தழுவுனாரு என்னமே புரியலையே எங்களுக்கு. அதாவது ஜல்லிக்கட்டுக்கு தடை அப்படிங்கிறது விதிக்கப்பட்டு ஒட்டுமொத்த இளைஞர்களும் பொங்கி எழுந்து மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நடத்தி அந்த ஜல்லிக்கட்டை மீட்டெடுத்தாங்க. இது நம்ம பார்த்துருக்கோம் கடந்த காலகட்டத்தில். jallikattu போராட்டத்தில் கலந்துக்கிட்ட ஒருத்தனா நமக்கு அது இன்னும் நிறையாவே தெரியும். கிட்டத்தட்ட 12 மணி நேரத்துக்கு மேலே jallikattu விழாவில் நானே பேசியிருக்கேன், jallikattu போராட்டத்தில் நானே பேசியிருக்கேன். அப்போ நம்ம நிறையவே பேசுவோம். அதாவது jallikattu போராட்டம் எதனால் நடந்துச்சு, ஜல்லிக்கட்டுக்கு எதனால் தடை வந்துச்சு, காளைகளை காட்சிப்படுத்தக்கூடாத விலங்குகள் பட்டியலில் சேர்த்தது காங்கிரஸ் அரசாங்கம். அப்ப அதுக்கு ஆமாஞ்சாமி போட்டு கைகட்டி டெல்லிக்கு கொத்தடிமையா இருந்து கையெழுத்து போட்டது நம்ம திராவிட மாடல் முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களோட தந்தை கருணாநிதி அவர்கள் தான். ஜல்லிக்கட்டுக்கு தடை போடுறதுக்கு காரணமே இவங்க தான். என்னையா கதை இது? காட்சிப்படுத்தக்கூடாத விலங்குகள் பட்டியலில் காளைகளை இணைக்கிறதுக்கு அன்றைய காங்கிரஸ் அரசாங்கம் முடிவு செய்து அதுக்கு டெல்லிக்கு கொத்தடிப்பேன் கை கட்டி கூனி குறுகி 4-5 அமைச்சர் கிடைச்சா போதுன்னு எல்லாத்துக்கும் ஆமாஞ்சாமி போட்டு கையெழுத்து போட்டு வந்தது யாரு? கருணாநிதி அவர்கள் தானே. வெக்கமே இல்லாம ஜல்லிக்கட்டை தடை செஞ்சதுக்கு காரணமா இருந்த அவரோட பேரை போய் ஏறுதழுவுதல் அரங்கம், கலைஞர் ஏறுதழுவுதல் அரங்கம்னு வைக்கிறீங்களே, வெக்கமா இல்ல? எத்தனை மாடு வளர்த்தாரு கலைஞர் சொல்லுங்க உங்களோட பாஷையில? கருணாநிதி அவர்கள் எத்தனை jallikattu மாடு வளர்த்தாரு? அதாவது இப்ப இந்த டிடிவி தினகரன் இருக்காரு, அவர்லாம் காளை வளர்ப்பாரு. அதிமுகவில் பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர்கள் பலர் jallikattu kaalai வளர்க்குறாங்க. அது மாதிரி திமுகவிலையும் பல அமைச்சர்கள் jallikattu kaalai வளர்க்குறாங்க. அவங்கள யார் பெரிய அவங்க மாட்டு உரிமையாளர், அவரோட மாடு பிரசித்தி பெற்ற மாடு அப்படின்னு ஒத்துக்குவோம். இவருக்கு மாட்டுக்கு என்ன சம்பந்தம்? பால் கொண்டாந்து வீட்டில் கொடுத்துருப்பாங்க, புல்லாக குடிச்சிருப்பாரு. இவ்வளோதான் மாட்டுக்கும் கருணாநிதி அவர்களுக்குமான சம்பந்தம். அதானே? அது என்னங்க கலைஞர் ஏறுதழுவுதல் அரங்கம்? ஜல்லிக்கட்டுக்காக போராடிய ஒட்டுமொத்த இளைஞர்களுடைய அந்த போராட்டத்தை பாராட்டும் விதமா இளைஞர்கள் ஏறுதழுவுதல் அரங்கம்னு வச்சிருந்தா எப்படி இருந்திருக்கும்?
சூப்பரா இருந்திருக்கும்ல. பேசுறோம்ல இத்தனை வருடம் கழிச்சோம். இப்ப மொழிப்போர் தியாகிகள் நினைவேந்தல்லாம் வரப்போகுது. மொழிப்போர், மொழிக்காக உயிரையே விட்ட ஒரு இனம் தமிழ் இனம்னு பேசுறோம்ல, அந்த போராட்டத்தை பாராட்டி தானே நாம பேசுறோம். உயிர் நீத்த அந்த தியாகிகளை போற்றும் விதமாக தானே கொண்டாடுறோம். அதே எழுச்சி இந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு நடந்துச்சு. ஏன் இளைஞர்களோட பேரை வைக்கக்கூடாதா நீங்க? இல்லைன்னா எத்தனையோ காளைகள், அடக்க முடியாத காளைகள் இருந்துச்சு. இந்த ஜல்லிக்கட்டு அப்பு காளை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ சமீபத்தில் இறந்து போன ராவணன் காளை, இந்த சாம்பிராணிப்பட்டி கோவில் காளை, இது மாதிரி எத்தனையோ காளைகள் அடக்க முடியாத காளைகள் இருந்து கடைசி வரைக்கும் அடக்க முடியாமலேயே உயிர் நீத்திருக்கு. முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் அவர்களோட கொம்பன் காளையெல்லாம் களத்திலேயே உயிர் நீத்துச்சு. அது மாதிரி பிரசித்தி பெற்ற காளைகளோட பேரை அந்த அரங்கத்துக்கு ஏன் வச்சிருக்க கூடாது? ஆப்ஷன் 2 சரிதானே நான் பேசுறது? அடுத்தது மூணாவதுக்கு வருவோம். தமிழ்நாட்டில் மிக சிறந்த மாடுபிடி வீரர்கள் இருக்காங்க. எத்தனையோ பேர் களத்துல மாடு குத்தி வீரமரணம் அடைஞ்சிருக்காங்க. அவங்களோட பேரை வச்சிருக்கணுமா வச்சிருக்க கூடாதா? சொல்லுங்க பாசு. அது என்ன கலைஞர் ஏறுதழுவுதல் அரங்கம்? கலைஞர் எங்கேயாவது ஏறுதழுவுன வரலாறு இருக்கா? எத்தனையோ போராட்டம் அப்படிங்கிறத தமிழ்நாடு பார்த்திருந்தாலும் இந்த தலைமுறைக்கு தெரிந்த ஒரு விஸ்வரூப போராட்டம் அப்படின்னா ஜல்லிக்கட்டு போராட்டம் தான். யாரால ஜல்லிக்கட்டு தடை போடப்பட்டுச்சு? காங்கிரஸ் அரசாங்கத்தால. அதுக்கு ஒத்து ஊதுன கருணாநிதி அவர்கள் தலைமையிலான திமுக கூட்டணியால. இவங்க நினைச்சிருந்தா அன்னைக்கு கூட்டணியே இல்லை, ஆட்சியே இல்லை. ஈழத்தமிழர்களுக்கு என்ன நடந்துச்சோ அதே மாதிரி ஜல்லிக்கட்டையும் இவங்க தான் காலி பண்ணி விட்டாங்க. இப்ப அதுலேயும் போய் தன்னோட பேர் வச்சு விளம்பரம் தேடிக்கிற அப்படின்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொன்ன மாதிரி இது உங்க அப்பா வீட்டு சொத்தா அப்படிங்கிற மாதிரி மக்கள் கேட்க வேண்டியது தேவை இருக்கா இல்லையா? எதுக்கு எடுத்தாலும் கலைஞர் அரங்கம் வச்சுக்கிட்டு போங்க. அவர் முன்னாள் முதலமைச்சர், ரைட்டோ தப்போ மக்கள் ஓட்டு போட்டு தான் தேர்ந்தெடுத்தாங்க. அவர் பேரை 4 இடத்துக்கு வைக்கலாம், தப்பு இல்லை. அதுலேயும் ஒரு நியாயம் வேணாமா? போங்க, இன்னும் 2 பஸ் ஸ்டாண்டை கட்டி விடுங்க, வைங்க. இன்னும் 4 ஏதாவது திட்டம் இருந்ததுன்னா வச்சுக்கிங்க. கலைஞர் உரிமை தொகைன்னு கொடுக்குறீங்கல்ல, அவர் சம்பாரிச்ச காசியாக கொடுக்குறீங்க. ஆனால் வச்சுட்டோம், ஒன்றும் பெருசு இல்லை. ஆனால் இது மாதிரி உணர்வை தூண்டி ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாறு ஜல்லிக்கட்டு அப்படிங்கிறது வீர விளையாட்டு. அதை தடை போட துணை போன உங்களோட பேரே நீங்கள் வச்சுக்கிறீங்களே, கொஞ்சமாவது கூச்சம் இருக்கா இல்லையா? கொஞ்சம் இதை ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடி அதுக்கு நமக்கு தகுதி இருக்கா அப்படிங்கிறத கொஞ்சம் பார்க்கணும்ல. கூச்சம் வேண்டாம். இப்போ என்ன சொல்லிடுவாங்க தெரியுங்களா? பிற்காலத்தில் தடை செய்யப்பட்ட ஜல்லிக்கட்டை மீட்டெடுத்தவர் கருணாநிதி அவர்கள், அதனால தான் அவரோட பெயரை அந்த அரங்கத்துக்கே சூட்டி இருக்கு. இன்னும் 50 வருஷம் கழிச்சு வரப்போற லூசு பயல்களுக்கு தெரியவா போகுது? இப்படிதான் கதை விடுவாங்க. இப்போ உள்ளவங்களுக்கு தெரியும் கருணாநிதி அவர்களுக்கும் அந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் ஜல்லிக்கட்டு போராட்டம் நடக்கும் போதெல்லாம் அவர் சுயநினைவோடே இல்லை, நடமாடலை, படுத்த படுக்கையாக தான் இருந்தார். அது வயோதிகம், அதை குறை சொல்ல முடியாது. ஆனால் இவங்க வரக்கூடிய சன்னதிகளுக்கு எப்படி கட்டமைப்பாங்க? ஜல்லிக்கட்டை மீட்டெடுத்ததே கருணாநிதி அவர்கள் தான்.
இப்ப எப்படி குஜராத் கலவரம் நடந்தப்பெல்லாம் பிஜேபியோட ஒட்டி உளறாடினாங்க. அது இன்னொரு மாநிலத்தோட சட்டம் ஒழுங்கு பிரச்சனைனாரு, முஸ்லிம்கள் கொன்று குவிக்கப்பட்டப்ப. ஆனா இன்னைக்கு பாசிச பாஜகவை நாங்க அறுத்து தள்ளிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சைடில் போய் கூட்டணி வச்சுக்கிட்டு அவங்களுக்கு ஒத்து ஊதிக்கிட்டு இருக்கீங்க. ஆனா வெளியில வந்து பேசுறது நாங்கெல்லாம் எப்பேற்பட்ட ஆளுங்க தெரியுமா? இதே மாதிரி வேலைகள் தான் இந்த ஜல்லிக்கட்டுலையும் நடக்கும். தமிழ்நாட்டோட ஒரு முக்கியமான விளையாட்டு. காளைகளை காட்சிப்படுத்த பட்டியலில் இணைக்கப்பட்டதால மற்ற மாநிலங்கள் எதுக்குமே பெரிய அளவில் பாதிப்பு இல்லை. ஏன்னா jallikattu அப்படிங்கிறது நம்மளோட பாரம்பரியம், நமக்கு தான் அது பெரிய பாதிப்பு. அப்ப மற்ற மாநிலத்தில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் ஆதரிச்சிருந்தாலும் கூட ஒற்றையாளா திரு கருணாநிதி அவர்கள் எதிர்த்து நின்றிருந்தார்னா இன்னைக்கு கலைஞர் ஏறுதழுவுதல் அரங்கம் அப்படின்னு வைக்கலாம், தப்பே கிடையாது. இப்ப கூட இது அரசோட முடிவு, இதுல மற்றவர்கள் தலையிட முடியாது. ஆனா கேள்வி கேட்காம இதை விடக்கூடாது இல்லையா? இப்படிதான் ஒவ்வொன்றிலையும் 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 மறக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. சரி, அடுத்த விஷயத்துக்கு வருவோம். அடுத்ததா செந்தில் பாலாஜி அவர்களோட ஜாமீன் அப்படிங்கிறது மறுபடியும் சம்போ சிவ சம்போ அப்படின்னு முடிஞ்சு போச்சு. ஒரு வழியா தலை தீபாவளியை சிறையில் கொண்டாடினாரு. இப்போ தலை பொங்கலும் அவளுக்கு சிறைக்குள்ளேயே தான். இப்போ இந்த பொங்கல் பரிசு அப்படிங்கிறதெல்லாம் நடந்துச்சு. அதாவது 2500 ரூபாய் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொடுத்தப்ப 5000 ரூபாய் கொடுக்கணும். யாரு? உதயநிதி. நாங்கள் தான் கொடுக்க சொன்னது, நாங்கள் 5000 ரூபா கொடுக்க சொன்னோம். இப்போ 2500 ரூபா கொடுத்துருக்காரு. அப்படியே வாய்க்கிலேயே பேசுனாங்கல்ல. இப்போ என்ன நடந்திருக்கு? 1000 ஓவா கொடுத்துருக்காங்க. அதுவும் 1008 பேர் திட்டின பிறகு. அதுக்கு முன்னாடி அதை கூட ஒத்துக்கல. இதில் இவங்க வெள்ளம் கொடுத்து வழிஞ்சு இவங்க நாசமாக போன கதை எல்லாமே தெரியும் இல்லையா? அதனால் இப்போ சர்க்கரை கொடுத்துட்டாங்க. சரிப்பா, இந்த முந்திரி பருப்பு, பாசி பருப்பு, ஏலக்காய் இதெல்லாம் கொடுப்பாங்களே, அதெல்லாம் எங்கப்பா? அது நாங்கள் ஆளுங்கட்சியாக இருந்தால் தரமாட்டோம், எதிர்கட்சியாக இருந்தால் கிலோ கணக்கில் முந்திரி பருப்பு கொடுன்னு கூட சொல்லுவோம். எங்களுக்கு என்ன வாய் மட்டும்தானே, நாங்களாக கையை விட்டு கொடுக்க போகிறோம் அப்படின்னு தான் பேசுவாங்க. இந்நேரம் திமுக மட்டும் எதிர்கட்சியாக இருந்துன்னு வச்சுக்க, குடும்பத்துக்கு 2 மூட்டை முந்திரி பருப்பு கொடுக்கணும், 40 கிலோ வெல்லம் கொடுக்கணும், 400 மூட்டை அரிசி கொடுக்கணும்னு அள்ளி விட்டுருப்பாங்க. கொரோனாவில் செத்தவனுக்கு 1 கோடி கொடுக்க சொன்ன அறிவாளிங்க தானே இவங்க. இப்போ கேளுங்க, எங்ககிட்ட நிதி இல்லை அப்படிம்பாங்க. அப்போ நீங்கள் எதிர்கட்சியாக இருந்தால் நிதி இருந்துருமா? இல்லை அப்போ உங்கள் அப்பா வீட்டிலேருந்து கொண்டாந்து கொடுத்துருவீங்களா? கொடுக்க சொல்கிறீங்களா? வாயார 2500 ரூபா கொடுக்க சொல்ல, 5000 ரூபா கொடுக்க சொன்னோம். 5000 ரூபா கொடுக்க தயார்னா திமுக நிதியிலேருந்து கொண்டு வந்து கொடுத்துருவீங்களா? இப்படிதான் செய்யறது ஒன்று, சொல்றது ஒன்று, சொல்றது ஒன்று, செய்யறது ஒன்று. அப்படியே சலங்கை கட்டிக்கிட்டு ஆடுவாங்க எதிர்கட்சியாக இருக்கும்போது. ஆளுங்கட்சியாக வந்துட்டு ஆடுங்கடா அப்படின்னா எங்களுக்கு காலில் சுளுக்கு அப்படின்றாங்க. இவங்களுக்கு ஆட தெரியாது. ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, ஆட தெரியாத அடுத்த வார்த்தை வேண்டாம், காலில் சுளுக்குன்னாலாம் தெரு கோணல் அப்படின்னாலாம். அப்படிதான் இங்கே தெரு மட்டும் கோணலா இல்லை, ஒட்டு மொத்தமும் முதல் கோணல் முற்றிலும் கோணல் அப்படிங்கிற மாதிரி திமுகவே கோணலாக தான் இருக்கு. ஆட்சி அதுக்கு மேல கிளுகிளுன்னு இருக்கு. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.